ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக பட்ஜெட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணி thalapathy 2 பிரஸ் நோட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதாவது மக்களை மறந்த திமுக அரசின் பட்ஜெட் அப்படின்ற தலைப்புல தான் இந்த 2 பிரஸ் நோட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. இதுல மெயினா thalapathy குறிப்பிட்டிருக்கிற பாயிண்ட்ஸ் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பட்ஜெட்ல இருக்கிற சில நல்ல அறிவிப்புகளை வரவேற்றிருக்காரு. அதாவது புதிதாக 9 இடங்களில் தொழிற்பேட்டை, பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை, 10 லட்சம் வரை மதிப்புள்ள சொத்தை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் பதிவு தொகையில் சலுகை, இந்த மாதிரி திட்டங்களை வரவேற்கிறேன். பட் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு எப்போது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியான அறிவிப்பு பத்தி எதுவுமே இல்லை. தென் மெயினா இந்த ஒரு பாயிண்ட் தான் ஹைலைட்டு. அதாவது அண்ணா பல்கலையை தரவரிசையில் மேம்படுத்தும் அறிவிப்பெல்லாம் இருக்கட்டும், முதலில் அண்ணா பல்கலையில் பயிலும் மாணவிகளுக்கு முறையான பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள் அப்படின்ற மாதிரி அந்த ரீசன் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவை குறிப்பிட்டு அடிச்சிருக்காரு. அதே மாதிரி அடிப்படை சாலை வசதிகளே இல்லை, பட் ஆனா அன்பு சோலை அப்படின்ற மாதிரி போலி அறிவிப்பு எதுக்கு? தென் மின்சார கட்டணம் 2 மாதத்துல இருந்து 1 மாசத்துக்கு இன்னும் மாத்தல. தென் கேஸ் மானியம் வழங்கப்படுறதுல அதை பத்தி எதுவும் பேசல. சோ டெல்லியில இருந்துகிட்டு தான் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை மறந்தாங்கன்னா தமிழ்நாட்டில இருந்துகிட்டே தமிழக மக்களுக்கு பயன்படாத வகையில் இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி thalapathy ஸ்ட்ரெயிட்டாவே இந்த திமுகவோட பட்ஜெட்டை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த பட்ஜெட்ல பொதுமக்கள் நேரடியா பயனடைகிற மாதிரி எதுவுமே இல்லை. இதுக்கெல்லாம் 2026 மக்கள் உங்களுக்கு ஒரு பதிலடி கொடுப்பாங்க. இதை விளம்பர மாடல் திமுக அரசு விரைவில் உணரும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு எண்டுல. சோ இந்த பட்ஜெட்ல இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டுத்தையும் அலசி கிளியரா ஒரு ஒப்பீனியனை thalapathy ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் பட்ஜெட்ல இருக்கிற அந்த பாசிட்டிவான ஒரு சில விஷயங்களையும் நீங்க கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்களானே தெரியல அப்படின்ற மாதிரி அதுலயும் ஒரு அடி. அண்ட் அப்படியே அந்த 1000 கோடி ஊழல் பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தியும் thalapathy ஏதாவது கருத்து தெரிவிச்சா நல்லா இருக்கும். இந்த 1000 கோடி ஊழலை பத்தி செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டதுக்கு அதை வந்து நீதிமன்றத்துல நாங்க சட்ட ரீதியா எதிர்கொள்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இந்த மாதிரி ஊழல் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எங்க தண்டனை கிடைச்சிருக்கு? எப்படியும் சில மாதங்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் மாதிரி உள்ள இருந்துட்டு அதுக்கப்புறம் பணத்தை வச்சு வெளியில வந்து ஜாலியாக தான் இருக்க போறாங்க. ஸோ இப்போதைக்கு இவங்களுக்கு இருக்கிற ஒரே தண்டனை இந்த மாதிரி ஊழல்ல மாட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வெளியில வர்றது மட்டும்தான். ஸோ இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் பணம் அதிகாரம் இருக்கிறவங்க கையில தான் சட்டம் இருக்கும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.